ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது மதியானம் வந்த சில முக்கியமான தகவல்களை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதிகமாக காசாவை விட்டு மற்ற பகுதிகளில் இருந்து தான் அதிகமான செய்திகள் வந்திருக்குது. அதுலயும் வந்து மிக முக்கியமாக வந்து ஏமனுடைய போராளி குழுக்கள் அவங்க வந்து இஸ்ரேலை வந்து தலைநகரத்தை குறிவைத்தே வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம லெபனான்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐஃபா போர்ட்டை வந்து குறிவைத்து தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம சிரியாவை நோக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி மூன்று பக்கமுமே பார்த்தா இன்னைக்கு வந்து தாக்குதல் போயிருக்கு வந்திருக்கு. அதை பற்றி வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா ஈரானுடைய பெசக்சியன் அவர்கள் வந்து பார்த்தா அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அங்க போய் வந்து ஐநால வந்து முறையிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து அங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்க மேல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மேற்கத்திய ஊடகங்கள்லாம் பொய்யான தகவல்களை வந்து பரப்பி கொண்டே இருக்கிறீங்க. ஆரம்பத்துல இருந்தே வந்து எந்த ஒரு ப்ரூஃபும் உங்களுக்கு கிடைக்காட்டினாலும் கூட எங்க மேல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பொருளாதார தடையை போட்டுட்டு இருக்கீங்க. அப்படிதான் அணு ஆயுதம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க. சொல்லிட்டு என்ன பண்ணீங்க, அதை இன்ஸ்பெக்ஷன் பண்றேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. வந்து பார்த்தபோது அங்க இருக்கக்கூடிய குழுவால அந்த அடையாளங்களை கூட கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் எங்க இடத்துல வந்து அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பதிவு பண்ணாங்க. பதிவு பண்ணாலும் ஒரு சில மாதங்கள் கழித்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, மறுபடியும் எங்க மேல பொருளாதார தடையை தான் போட்டிருக்கீங்க. அப்படி மாத்தி மாத்தி எங்க மேல பொருளாதார தடையை போட்டுட்டு இருக்கீங்க. பத்தாவதுக்கு மேற்கத்திய ஊடகங்கள்ல இருந்து எங்களை பத்தி தவறான கருத்துக்களையே வந்து பரப்பி கொண்டிருக்கிறீங்க. அமெரிக்கால வந்து நாங்க வந்து போராட்டம் செய்ய வைக்கிறோம், அமெரிக்கால நாங்க தான் வந்து பார்த்தா ட்ரம்ப்பை வந்து சுட வச்சிருக்கோம்லாம் சொல்லி நீங்க எது நடந்தாலும் அமெரிக்கால நடக்கிறத கூட வந்து ஈரானோடு தொடர்பு படுத்துறீங்க, ஈரானுக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போன அவர் வந்து பேசியிருக்காரு. எங்கள்கிட்ட ஆயுதங்கள்லாம் இருக்கிறது உண்மைதான். ஆனா ஆயுதங்கள் வந்து பார்த்தா எங்களுடைய ஆயுதங்கள்லாம் வந்து பார்த்தா தற்காப்புக்காக தான் நாங்க வச்சிருக்கோம். நீங்க எப்படி வந்து எல்லா நாடுகளும் வந்து ஆயுதங்களை வந்து தற்காப்புக்காக வந்து பயன்படுத்தி கொள்றீங்களோ அந்த மாதிரி எங்களை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல எங்களை தாக்கிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக எங்களுடைய நாட்டுடைய பலத்தை காட்டக்கூடிய விதத்துல நாங்க ஆயுதங்களை வைத்திருக்கோம். இதை வைத்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பெசக்சியன் அவர்கள் வந்து அங்க போய் பேசியிருக்காங்க. இது இல்லாம நேத்தே வந்து நம்ம பார்த்தோம், ஐநா கூடிய போது அங்க வந்து எல்லாரும் போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு லெபனான் தரப்புல இருந்தும் பார்த்தா ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் வந்து அங்க போயிருக்காங்க. அங்க போய் வந்து லெபனான் தரப்பாக வந்து அவங்களும் வந்து கோரிக்கைகள்லாம் வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை தொடர்ந்து வந்து இஸ்ரேல் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்காங்க, இதெல்லாம் நியாயமே கிடையாது, போராளிகளை வந்து இவங்க தாக்கவே இல்லை, பொதுமக்களை தாக்கி போட்டு நாங்க அந்த இடத்த தான் நாங்க குறி வச்சோம் அப்படிங்கிற மாதிரியும், நீங்க இன்னொரு காசாவாக லெபனான் மாறுவதை நீங்க தடுக்கணும், அங்க பொதுமக்கள் வந்து இறக்குறதை வந்து நீங்க வந்து இப்பவே நடவடிக்கை எடுத்து குறைக்க ஆரம்பிக்கணும், அப்படி இல்லாட்டினா அங்கேயும் வந்து ஏராளமான பொதுமக்கள் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் வந்து ஐநால வந்து இப்ப வந்து முறையிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இல்லாம இப்ப தாக்குதல் பற்றியான நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்திருக்கு. முதல் விஷயம் வந்து பார்த்தா நேற்றைய தினமே வந்து ஒரு செய்தி வந்துச்சு, ஏமன் தரப்புல இருந்து ஒரு பேலஸ்டிக் ஏவுகணை வந்திருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து அதை பத்தி வந்து ஏமன் தரப்புல இருந்து அறிவிக்கல, இஸ்ரேலும் வந்து அதை பகிரங்கமாக சொல்லல. ஆனா வந்துச்சு, நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம், அது வந்து கண்டிப்பா ஏமனுடைய பகுதியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில மறுபடியும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு மூன்று ஏவுகணைகள் வந்து அங்கிருந்து வந்திருக்கு. பேலஸ்டிக் ஏவுகணைன்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறதாகவும் இரண்டு அல்லது மூன்று வந்து விழுந்து வெடிச்சிருக்கிறதாக வந்து இஸ்ரேலுடைய பல ஊடகங்கள்லயே வந்து அவங்க வீடியோலாம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி இன்னும் ஏமன் வந்து எதுவுமே வந்து சொல்லவே இல்லை. அநேகமாக இதுக்கு மேலதான் அந்த அறிவிப்பு வருவதற்கான சான்ஸ் இருக்கு. அப்படியே வந்து பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் சிரியா, சிரியாவை என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. அதை வந்து சிரியாவுடைய வான்பரப்பை வந்து தடுத்துட்டாங்க. அவங்க வந்து அயன்டோம் மாதிரியான சிஸ்டம்லாம் வச்சிருக்காங்க. அவங்க வந்து அதை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து தடுத்துட்டாங்க. ஆனா இது இப்ப என்ன ஆக போகுதுன்னா சிரியாவை நோக்கி மறுபடியும் வந்து போரை இழுக்க பாக்குறாங்க. ஏற்கனவே வந்து சிரியா வந்து சொல்லிட்டாங்க, எங்களுடைய கதவை நாங்க திறந்து வச்சிருக்கோம், லெபனான் மக்கள் எப்ப வேணா வந்து குடியிருக்கலாம். அது இல்லாம சிரியாவில வந்து பாத்தீங்கன்னா இருந்து லெபனானுக்கு போறதுக்காக வீரர்கள் தயார் நிலையில இருக்கிறாங்க. அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிரியா தான் எங்கிருந்துன்னா ஈரான்ல இருந்து, ஏமன்ல இருந்து, இன்னும் சொல்ல போனா ஈராக்ல இருந்து மூணு பக்கம் இருந்து வரக்கூடிய ஆட்களை எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி சிரியா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா லெபனானுக்குள்ள அனுப்ப போறாங்க. எப்பன்னு பார்த்தா தரைவழி ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட வந்து ஆரம்பிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு. ஏன்னா தரைவழி ஆரம்பிக்கும் போது உள்ள வரும்போது தான் கரெக்டா இருக்கும். வான் தாக்குதல் போயிட்டு இருக்கும் போது வரமாட்டாங்க. அதுலயும் வந்து பார்த்தா இஸ்ரேல்கிட்ட வந்து ஒரு லட்சம் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. பத்தாயிரம் பேர் வந்து ஃபர்ஸ்ட் தரைவழிக்கு வந்து போறாங்க. ரெண்டு பேட்சா பிரிஞ்சு போறாங்க. ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் தொண்ணூறாயிரம் பேர் ரிசர்வ் படையில தயார் நிலையில இருக்கிறாங்க. அந்த தொண்ணூறாயிரம் பேரை வந்து உள்ள அனுப்புறாங்க. மொத்தமா சேர்த்து ஒரு லட்சம் பேர் தான் வந்து லெபனானோடு சண்டை போடுறதுக்கு இஸ்ரேல் தரப்புல வந்து தயார் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா சிரியாவில இருந்து மட்டுமே லெபனானுக்கு எத்தனை பேர் வர போறாங்கன்னு பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய ஆறு லட்சம் தரைப்படைகள் வந்து உள்ள வருவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆறு லட்சமும் வந்து உள்ள வந்தா இதை வந்து இஸ்ரேலுடைய ஒரு லட்சம் எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. அவங்க முதல் கட்டமா பத்தாயிரம் உள்ள போய் அதுக்கப்புறம் வந்து தொண்ணூறாயிரம் வந்து ஒரு லட்சம் ஆனாலும் கூட சரி, அங்க ஏற்கனவே பார்க்கும்போது லெபனானுடைய போராளி குழு இருக்கிறாங்க. அது போக ஏமன்ல இருந்து மட்டுமே ஆறு லட்சம் பேர் உள்ள வர போறாங்கன்னா தரை வழி ஆரம்பிச்சுட்டா அது நிஜமாவே அது ரொம்பவே ரெண்டு பக்கமுமே டஃபா இருக்க போகுது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். அதுக்குதான் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சிரியாவை நோக்கி இப்போதே வந்து இஸ்ரேல் தாக்குதலை தொடுத்திருக்கு. இப்போ ஒரு நாட்டை குறிவைத்து தாக்குறாங்க அப்படின்னா அந்த நாடும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பதிலுக்கு தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து இன்னைக்கு பார்த்தா ரொம்பவே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்குது மத்திய கிழக்குல. அப்ப சிரியாவையும் ஒரே நேரத்துல வந்து இவங்க வம்பு இழுக்கிறாங்க. லெபனானோடு போர் செய்யற மாதிரியே வந்து சிரியாவோடும் வந்து ஒரே நேரத்துல இவங்க போர் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிலவரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்குது. இனிமே ரொம்ப முக்கியமா பார்த்தா சிரியாவில இருந்து லெபனானுக்கு தான் அந்த ஆறு லட்சம் படைகள் வரப்போறாங்கல்ல, அந்த வழியில வரக்கூடிய ஆயுதங்கள், அந்த வழியில வரக்கூடிய படைகளை எல்லாம் குறி வச்சு தாக்குறதுக்காக அங்க வந்து ட்ரோனை வந்து நிறுத்தி வச்சு கண்காணிச்சு கொண்டே இருக்கிறாங்க அவங்களுடைய உளவு ட்ரோனை. அப்படி ஒரு முக்கியமான இடத்தை தான் குறி வச்சு இந்த தடவையும் வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ஏமனும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, சவுதியாவது வந்து வழி விடுங்க நாங்க போறோம்லாம் கேட்டாங்க. காசாக்குள்ள போய் நாங்க இஸ்ரேலை வந்து எதிர்க்கிறோம்டாங்க. அப்ப எல்லாம் வந்து சவுதி ஒத்துக்கவே இல்லை. ஆனா சிரியா வந்து என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்காக உங்களை நாங்க வந்து வழி அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க இப்ப தயார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து பார்க்கும்போது இப்ப சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல வந்து ஒரு மோதல் வந்து ஏற்பட்டு கொண்டு இருக்குது. அப்படியே வந்து பார்த்தா லெபனானுடைய தரப்பு லெபனான்ல இருந்து தொடர்ந்து தாக்குதல் வந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இஸ்ரேல்ல இருந்தும் வந்து தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான தாக்குதல்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரு எழுபது ஏவுகணைகளுக்கு மேல வந்து ஐஃபா போர்ட்டை குறிவைத்து வந்து லெபனான்ல இருந்து வந்து தாக்கியிருக்காங்க. ஐஃபா போர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ஒரு இதயம்னே சொல்லலாம். அந்த பகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதை குறி வச்சே வந்து இன்னைக்கு தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது பதிமூணு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஆனா வந்தது அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சுன்னு சொல்றாங்க. அதுல பதிமூணு தான் சுட்டு வீழ்த்திருக்காங்க. மீதம் உள்ளது வந்து பலவிதமான சேதங்களை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வெளியிடக்கூடிய ஒரு சில வீடியோக்களை வச்சு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இன்னும் அந்த பகுதி வந்து பார்த்தா வெறும் வந்து துறைமுகம் மட்டும் இருக்கக்கூடிய பகுதி கிடையாது. அங்கதான் வந்து பார்த்தா நிறைய ஃபேக்டரி, அதாவது ஆயுதங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இடம், அந்த மாதிரி சொல்லி இஸ்ரேலுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்கள், தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்கக்கூடிய பகுதினா ஐஃபாவுடைய துறைமுகமாக தான் இருக்கும். அந்த ஐஃபா போர்ட் பகுதியவே வந்து பார்க்கும்போது ஐஃபாவுடைய வீடியோவை முதல் முதலா வெளியிட்டது லெபனான் தான். அவங்க தான் வெளியிட்டு, ஐஃபா ரொம்ப சீக்ரெட்டா வச்சுக்கிறீங்களா, அப்படிலாம் நீங்க சீக்ரெட்டா வச்சுக்க தேவையில்லை, நீங்க எவ்வளவு சீக்ரெட்டா வச்சிருந்தாலும் சரி எங்களுடைய ட்ரோன் எப்படிலாம் வந்து படம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரோனை வச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஐஃபா ஏரியா முழுவதுமே வந்து ஏற்கனவே வந்து ஷூட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த இடத்துலதான் இப்பெல்லாம் வந்து பார்த்தா தாக்குதல் நடந்திருக்கு. அதனால அவர்களுக்கு இப்ப அங்கங்க என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்ச விதமா தான் இருக்கு. அப்ப நேற்றைய தினம் வந்து பார்க்கும்போது இரவு நேரத்துல ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழுவும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா சிரியாவை நோக்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. சிரியா வந்து பார்த்தா ஏமன்ல இருக்கக்கூடிய படையை, ஆறு லட்ச படையை வந்து இன்னும் பல இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களை வந்து ஒன்று திரட்டி வந்து லெபனானுக்குள்ள அனுப்புறதுக்காக தயார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து லெபனான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஏற்கனவே வீடியோ எல்லாம் வெளியிட்டாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. காசாவில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அங்கேயும் கடுமையான தாக்குதல் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து லெபனான்ல ஆரம்பிக்கப்பட்ட போது என்ன பண்ணாங்கன்னா குறைந்த அளவுக்கான தாக்குதல் வந்து காசாக்குள்ள போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா புதுசா அந்த பக்கம் சைடு ஆரம்பிச்சிருக்கனால அந்த பக்கமே கவனம் செலுத்திட்டு இருந்துச்சு இஸ்ரேல் ராணுவம். ஆனா இப்ப மறுபடியும் நேற்றைய தினம் பார்த்தா கடுமையான மோதல்கள் இரு பக்கமுமே நடந்திருக்குது. அதிகமான தரைவழி சண்டைகள் நடந்திருக்கு, நேருக்கு நேர் மோதல் நடந்திருக்கு. அதுலேயும் வந்து பார்த்தா அவர்களுடைய ட்ரோனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்று கூட வந்து ஹேக் பண்ணி அப்படியே கீழே இறக்கியிருக்காங்க காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள். ஹேக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து மிகவுமே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். சுட்டு வீழ்த்துறது கூட பரவாயில்ல, ஹேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமானது. ஆனால் அதைவே வந்து ஹேக் பண்ணி இறக்கி அதை அப்படியே வீடியோ பிடிச்சி இது அது இந்தந்த பொருள் இங்கெங்கே வந்திருக்குது இப்படிலாம் பண்ணோன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அல்ஜசீரா போனால் கூட அதை பார்க்க முடியும். அது இல்லாமல் நேற்று முதல் தடவையாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய ஆயுத வண்டிகள்லாம் இருக்குல்ல, அவங்களுடைய வெஹிக்கல்ஸை கைப்பற்றிருக்காங்க. ஆனால் அது மெர்கவா மாதிரியும் தெரியல, அதே மாதிரி ட்ரூப்ஸ் வாகனமோ டி நைன் புல்டோசரோ கிடையாது. அது வேற மாதிரி ஏதோ இருக்குது, டேங்க் டேங்காக இருக்குது. அது அவங்களே வந்து டேங்க்குன்னு தான் சொல்லுவாங்க. அதை எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது கண்ணி வெடி வச்சிருக்காங்க. கண்ணி வெடியில் அது மாட்டி இருக்குது. மாட்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா அது முழுசாலாம் வந்து வெடிக்கல, கண்ணி வெடியில் மாட்டியிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளே இருந்தவங்களை சுட்டுட்டு உள்ளே போயிருக்காங்க. இவங்க போயிட்டு அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுறாங்க. ஒன்று ஒன்றா வந்து காட்டுறாங்க. அதையும் ஏறி நின்றுட்டு இருக்காங்க போராளிக்குழு. அது மேலே அது மேலே ஏறி நின்று வீடியோலாம் எடுத்து போடுறாங்க. அந்த வீடியோ காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதையும் வந்து என்ன பண்ணுறாங்க, வெடிக்க வச்சு டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெஹிக்கல்லாம் தேவைப்படாது.
ஆயுதங்கள்லாம் வந்து எடுத்துப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரீசைக்கிள் பண்ணி ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி வெடிமருந்துகள்லாம் வரதையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா கொடுத்ததுல நூறுல எழுபது சதவீதம் தான் வெடிச்சிச்சாமா, முப்பது சதவீதம் வெடிக்கவே இல்லையாமா. அதை அத்தனையுமே பார்த்தா இவங்க எடுத்து வந்து ரீசைக்கிளிங் பண்ணிட்டு இருக்காங்க. முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பார்த்தா மூணுல ஒரு பங்கா இருக்கு. ஏக்கருக்கு மூணுல ஒரு பங்குங்கிறது கம்மியா தெரியலாம். ஆனா இவங்க எத்தனை போட்டு வச்சிருக்காங்க, அத்தனாயிரம் டன் வெடிமருந்து போட்டு வச்சிருக்காங்கன்னா அதுல மூணுல ஒரு பங்குங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை தான். அதை எடுத்துக்கொண்டு போய் ரீசைக்கிளிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த வாகனம் தேவையில்லை அப்படிங்கிறனால வாகனத்தை எல்லாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்போஸ் பண்ற மாதிரியான வீடியோக்களையும் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்படி வந்து பார்க்கும்போது நேற்று ட்ரோனு, வெஹிக்கல் இதெல்லாம் வந்து அவங்க கைப்பற்றியிருக்காங்க. இது இல்லாமல் நெட்சரீம் காரிடோர், நெட்சரீம் காரிடோர் அப்படிங்கிறது மத்திய காசாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்த தான் அவங்க பிடிச்சி வச்சு அங்கே தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து பார்த்தா மிதக்கக்கூடிய பாலத்தெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாலம் வந்து காற்றுக்கு பிச்சுக்கிட்டு போய் இவங்களும் இழுத்து இழுத்து கொண்டு வந்து ஒட்டி பார்த்தாங்க. ஒன்றும் ஒட்ட முடியல, எதுவுமே செய்ய முடியாது, நம்ம பருப்பு வேகாதுன்னு சொல்லிட்டு அதை அவங்களே களைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அதை பற்றி பேசுறதே இல்லை. நெட்சரீம் காரிடோர்கிட்ட இருந்து அமெரிக்கா வந்து நாங்கள் கப்பல் மூலமாக உணவு தரோம் அப்படின்லாம் சொன்னாங்களே, மிதக்கக்கூடிய பாலம், அதை பற்றிலாம் இப்போ பேச்சே இல்லாத அளவுக்கு அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சமாதி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெட்சரீம் காரிடோரில் மட்டும், ஆனாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நெட்சரீம் காரிடோரில் மட்டும் இராணுவ தளங்கள் இருக்குது, கட்டளை தளங்கள் இருக்குது. அங்கிருந்து தான் ஆயுதங்கள் போயிட்டுருக்கு. அங்கிருந்து தான் வந்து பார்த்தா உதவிக்குழு போய் யாரெல்லாம் எந்த இடத்துல அடிபட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து இஸ்ரேல் இராணுவத்துலேருந்து தூக்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அது வந்து பார்க்கும்போது அவங்களுடைய இடம் மாதிரி அவங்க பிடிச்சி வச்சுட்டாங்க. அது ஒரு அவுட்டர் ஏரியா, அதை பிடிச்சி வச்சுட்டாங்க. அந்த இடத்துல தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் போர் நிறுத்தத்தை பற்றி பேசும்போதே ஒரு ரெண்டு விஷயத்தை முன் வச்சுட்டே இருக்காங்க. ஒன்று, நெட்சரீம் காரிடோரை விட்டு வெளியே போங்க, அதே மாதிரி ரஃபாவை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி தான் ஹமாஸ் தரப்புலேருந்து கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த இரண்டையுமே அவங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல வந்து பார்த்தா இன்றைக்கும் வந்து கையேறி குண்டுகள், அதுக்கப்புறம் மோட்டார் குண்டுகள் தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தாக்குதல் பண்ணாலும் அது ஒரு பெரிய இடங்கிறனால பாதிப்பு இருந்தாலும் முழுசாக வந்து அந்த இடத்த விட்டு அவங்கள அனுப்பவே முடியாது, அனுப்ப முடியறதில்ல. அதனால தான் நிபந்தனையில கூட வந்து முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் இந்த பிலடெல்பியா காரிடோருக்கு பாருங்க, அது வந்து எஜிப்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கண்டிப்பாக இனி விட போகிறதே கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து அமைதியாக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது எஜிப்ட் வந்து நேற்று சொல்லியிருக்காங்க, பிலடெல்பியா காரிடோர்லேருந்து முதல்ல வந்து இஸ்ரேல் வெளியேறுங்க, இனி நீங்கள் அங்கே நிற்கக்கூடாது, இனி அது எங்கள் கண்ட்ரோலுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.